இல்லாமல் எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க பார்க்கலாம். இப்போ பொன்னாங்கண்ணி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கழுவி 4-5 கழுவி கொள்ளுங்க. உப்பு போட்டு கழுவுங்க. கழுவ கூட கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி கொள்ளுங்க. அதை சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்துட்டு அதுக்குள்ளே கொச்சிக்காய், வெங்காயம், உப்பு, மஞ்சள், சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும், போட்டுக்கொள்ளுங்க. தேங்காய் பூ எல்லாத்தையும் போட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதே மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு சுண்டல் சூப்பராக இருக்கும். எங்களோட மட்டக்களப்பு மாவட்டங்கள் அநேகமான இடங்களில் இப்படி தான் செய்கிறது. நாங்கள் சுண்டலுக்கு வந்து எண்ணெயெல்லாம் விட மாட்டோம். இலக்கறிகள் எப்பவும் செய்யக்குள்ள எண்ணெய் விடாமல் இப்படி தான் தேங்காய் பூ போட்டு செய்கிறது. அது கூட கொஞ்சம் தண்ணியை தெளித்து விடுங்க. கணக்கு தண்ணி விடக்கூடாது, என்றால் பொன்னாங்கண்ணி தண்ணி விடும். கொஞ்சம் சட்டியை பத்தாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிட்டு மூடிட்டு ஒரு 3-4 நிமிஷம் அவிய விடுங்க. அவிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை திரும்பவும் கட் பண்ணி போட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுண்டல் ரெடி ஆயிடும். இது வந்து நல்ல ஹெல்த்தியான சுண்டலும் கூட. நீங்கள் கலர் மாறாமல் அப்படியே இறக்கி எடுத்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.